உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போமோட எழுச்சி பயணத்தோட 45வது நாளான இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு போக இருக்கிறாரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி. 4ஆம் கட்ட எழுச்சி பயணத்தை மதுரையில ஆரம்பிச்ச எடப்பாடியார் நேத்தோட மதுரையில இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகள்ல தன்னோட எழுச்சி உரையை முடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து தேனி மாவட்டத்துல தன்னோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற உன்னத நோக்கத்தை லட்சியமா வச்சு சட்டமன்ற தொகுதி வாரியா தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர எடப்பாடியாருக்கு போற இடம் எல்லாமே மக்கள் வெள்ளமும் அமோக வரவேற்புமா இருக்குது. மக்கள் விரோத ஆட்சிய முடிவு கட்டும் தேர்தல், வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டு தேர்தல் வர 2026 சட்டமன்ற தேர்தலா இருக்கும் அப்படின்னு எடப்பாடியாரோட குரல் தமிழகம் எங்கும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு ரெட்டை இலை நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்னு தன்னோட சுற்றுப்பயணம் மூலமா நம்பிக்கை கொடுத்துட்டு வராரு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.